அனைவருக்கும் வணக்கம். இந்த shorts பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினையாகும் வகை என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீந்து அப்படின்னா நீத்து. இப்போ நம்ம பார்த்துருப்போம் திருந்தினான்னா என்ன வரும், திருத்தினான். இது மாதிரி பார்த்திங்கன்னா தன்வினைக்கு பிறவினை என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறத எடுத்து கொடுத்துருக்கோம். நீந்து நீத்து, தோன்று தோற்று, உண் உண்பி ஊட்டு, பூண் பூட்டு, கான்னா காட்டு, காய் காய்ச்சு, தேய் தேய்ப்பி, அடர் அடர்த்து, துயில் துயிற்று, சுழல் சுழற்று, பயில் பயிற்று, பொருந்து பொறுத்து, திருந்து திருத்து, எழும்புக எழுப்புக, பழகு பழக்கு, விலகு விளக்கு, புரள்னா புரட்டு, உருள் உருட்டு, தாழ் தாழ்த்து, திரும்பு திருப்பு அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, நட நடப்பி, கிட கிடத்து, தா தருவி, இரு இருத்து, புகு புகுத்து, ஆடு ஆட்டு, கூடு கூட்டு, படி படிப்பி, எழு எழும்பு, உரு உருத்து, ஏறு ஏற்று, ஆறு ஆற்று, உருகு உருக்கு, எழுது எழுதுவி, கருது கருதுவி, அடங்கு அடக்கு, இயங்கு இயக்கு, முழங்கு முழுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்வினையில் இப்போ அவன் ஆடினான், அவனை ஆட்டுவித்தான் அப்படின்னா இன்னொருத்தர் வந்து பண்ணுறது தான் பிறவினை. கண்டிப்பாக இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறேன்னு நம்புகிறோம். Thank you.